அனைவருக்கும் வணக்கம். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை, அந்த வன்கொடுமைக்கு உள்ளான பாதிக்கப்பட்ட மாணவி மீண்டும் ஒரு முறை விசாரணைக்குள்ளாக்கப்பட்டு அந்த விசாரணையில் சார் சார்னு சொன்னது உண்மைதான், யாரோ ஒருத்தர்கிட்ட பேசினாரு, அது எனக்கு உறுதியாக தெரியும் அப்படின்னு அந்த பொண்ணு மீண்டும் வாக்குமூலம் கொடுத்துருக்கு. இருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம். அந்த பொண்ணு அவ்வளோ உறுதியாக சொல்லுது அப்படின்னா அப்படி இருக்க வாய்ப்பும் இருக்குது. ஆனால் அந்த நேரத்தில் ஏரோப்ளேன் மோடில் இருந்துச்சு அப்படின்னு காவல்துறை சொல்லுது. உண்மை என்னன்னு எஸ்ஐடி குழு விசாரிக்கிறாங்க. கட்டாயம் உண்மை வெளியே வரும். அதே நேரத்தில் பழைய வீடியோக்களை எல்லாம் மொபைலில், லேப்டாப்பில் இருந்தெல்லாம் எடுத்திருக்காங்க. அதில் ஞானசேகரனோடு இருந்த இன்னொரு நபரையும் அடையாளம் கண்டிருக்காங்க. அது ஏற்கனவே பல குற்றங்களில் ஈடுபட்ட ஒரு குற்றவாளி. அந்த குற்றவாளி திருப்பூரை சேர்ந்த நபர் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த விசாரணை குழு திருப்பூர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. விசாரணை அப்படிங்கிறது ரொம்ப நேர்த்தியாக கொண்டு போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ கூட வீட்டில் புகுந்து லேப்டாப்பை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. நிறைய ஆவணங்களை எல்லாம் எடுத்திருக்காங்க. அதே வீட்டில் இருந்து 3 அடி நீளமுள்ள ஒரு பட்டா கத்தியையும் கைப்பற்றி இருக்கிறாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவனுடைய பின்னணி ரொம்ப மோசமாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு மிகப்பெரிய குற்றவாளியாக இருந்திருக்கிறான். இவனையெல்லாம் இவ்வளோ நாளாக வெளியே வச்சுருந்ததே தப்பு. எப்படி இவ்வளோ நாள் வெளியே இருந்தான், எப்படி அந்த காலேஜுக்குள்ளேயெல்லாம் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிறது தெரியல. இது எந்த அளவுக்கு பின்புலம் இருந்திருக்குன்னு பாருங்கள். அதே நேரத்தில் மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம் பண்ணுற எதிர்கட்சிகள் அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணுறாங்க. இந்த மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம் நடத்துகிற எதிர்கட்சிகளை விமர்சித்து தோழர் பெரியார் சரவணன் அவர்கள் முகநூல் வழியாக ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அதை நான் அப்படியே வாசிக்கிறேன். அண்ணா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் யார்? தமிழக ஆளுநர். அண்ணா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் யார்? அதே தமிழக ஆளுநர் நியமித்த நபர்தான். இப்போது பதிவாளரையும் நான் தான் நியமிப்பேன் என்று அடம்பிடிக்கும் இந்த கவர்னரின் நிர்வாகத்தின் கீழேதான் ஒட்டுமொத்த பல்கலைக்கழகங்களும் வருகிறது, பல்கலைக்கழகங்களின் பாதுகாப்பு உட்பட. அப்படியானால் இந்த பல்கலைக்கழகங்களில் உள்ள பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு எல்லாம் பொறுப்பேற்க வேண்டியது யார்? தமிழக ஆளுநர் தானே. நியாயமாக பார்த்தால் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆளுநரிடம் நீதி கேட்டு எதிர்க்கட்சிகள் எல்லோரும் தமிழக ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டுத்தானே போராட்டம் நடத்தியிருக்க வேண்டும். அப்படி நடத்தாமல் சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் தமிழக அரசின் மீது பாய்வது எந்த வகையில் நியாயம்? அல்லது தமிழக அரசாவது இதையே வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு கவர்னருக்கு நெருக்கடி கொடுப்பதன் மூலம் அரசியல் செய்திருக்க வேண்டாமா? ஆளும் திமுக அரசு இதையே வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு கவர்னருக்கு நெருக்கடி கொடுப்பதன் மூலம் அரசியல் செய்திருக்க வேண்டாமா? இதன் மூலம் எதிர்க்கட்சிகளின் சூழ்ச்சியை முறியடித்திருக்க வேண்டாமா? ஆளும் அரசும் எதிர்க்கட்சியும் சேர்ந்து ஆளுநர்கிட்ட தான் போய் போராட்டம் பண்ணியிருக்கணும், ஆளுநரை எதிர்த்து தான் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கணும். ஆனால் இங்கே எல்லாமே தலைகீழாக நடந்திருக்கு. இதன் மூலம் எதிர்க்கட்சிகளின் சூழ்ச்சியை முறியடித்திருக்க வேண்டாமா? அது கூட வேண்டாம். இத்தனை ஆண்டுகள் கண்ணகியாகத்தான் வாழ்ந்தேன் என்று பொதுவெளியில் வெட்கமே இல்லாமல் ஒருவர் கூறுகிறார் என்றால், சிலப்பதிகாரப்படி இத்தனை ஆண்டுகளும் அவரின் கணவர் மாதவி வீட்டில்தான் இருந்திருக்கிறார் என்றுதானே பொருள் கொள்ள முடியும். இதை கூட கேட்க நேரமில்லாத அளவிற்கு IT wing என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தோழர் பெரியார் சரவணன் அவர்கள் ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பல்கலைக்கழகமும் யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது? அங்கு ஏதாவது பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்தால் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 10-11 நாள் ஆச்சு. இன்ன வரைக்கும் ஆளும் கட்சிக்காரங்களும் இதை பற்றி பேசல, எதிர்கட்சிக்காரங்களும் இந்த ஆளுநர் RN Ravi அவர்களை பற்றி பேசவே இல்லை. ஏன்? எதனால் இதை மூடி மறைக்க பார்க்குறாங்க? யார் அந்த சார் அப்படிங்கிற இடத்துல ஆளுநர் RN Ravi வருவாரோ? ஏன், எதுக்காக இந்த ஆளுநரை காப்பாற்ற பார்க்குறாங்க? ஆளுநர் தானே இதை கவனிக்கணும், அவர் தானே இதுக்கு வேந்தர். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஒரு கல்லூரியில் இது போன்ற சம்பவங்கள் நடந்தாலும் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது ஆளுநர். ஆனால் அந்த ஆளுநரை பற்றி எந்த ஒரு கேள்வியும் இல்லை, யாருமே அதை கண்டுக்கவே இல்லை. ஏன்? நிர்மலா தேவி வழக்கையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இதே மாதிரி கல்லூரியிலிருந்து பெண்களை விபச்சாரத்துக்கு தயார்படுத்தின நிர்மலா தேவி வழக்கு எப்படி போய் முடிஞ்சது? அதே மாதிரி இந்த விவகாரத்திலையும் ஆளுநருக்கு தொடர்பு இருக்குமோ? அதனால தான் இந்த அண்ணாமலை ஆட்டுக்குட்டி அங்கே வந்து சவுக்கு எடுத்துக்கிட்டு அடிக்கிறேன், செருப்பை கழட்டி விடுறேன் இப்படின்னு நாடகம் ஆடிட்டு திரிஞ்சுதோ? இதை ஆளும் அரசுமே கண்டுக்கல பாருங்க. இந்த சம்பவத்துக்கு ஆளுநர் தான் பொறுப்பேற்கணும், ஆளுநருடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த பல்கலைக்கழகம் இருக்குது அப்படின்னு ஏன் இந்த ஆளும் கட்சி தரப்புல இருந்து யாருமே சொல்லலை? இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஏதோ சதி இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது. இந்த சம்பவத்தை பயன்படுத்தி எதிர்கட்சிக்காரன் எப்படியெல்லாம் அரசியல் பண்ணுறான், இந்த அறிவு ஆளும் கட்சிக்கு இல்லையா? ஆளும் கட்சியில் இருக்கிற ஐடி விங்குக்கு இது தெரியலையா அப்படிங்கிற கேள்வியை தோழர் பெரியார் சரவணன் அவர்கள் முன் வச்சிருக்காரு. இதையே தான் நானும் கேட்குறேன்.